வந்துட்டாங்களா? யாரு கேட்டுருவோமா?
யாருன்னு கேட்டுங்க.
வாங்க அப்படி. பெண்ணு, உங்க பேரு? உங்க பேரு நம்ம அழுவாம சொல்லணும்.
ஆமாம், அழுகாம சொல்லுங்க.
உங்க பேரு? உங்க பேரை சொல்லுங்க.
பவானிப்பா.
பவானி.
பவானி.
பவானிக்கு இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
தம்பி பொண்டாட்டிப்பா.
தம்பி பொண்டாட்டி நாத்தனார்கிட்ட வந்திருக்கீங்க. சரிம்மா, நீங்க சாகும்போது என்ன வயசு இருக்கும்? சாகும்போது என்ன வயசு இருக்கும்?
54, 55, 56 வயசு இருக்குமா.
எதனால அம்மா செத்திய? பவானி அம்மா எதனால செத்திய?
இனி செய்யணும் வச்சு கொண்டுட்டாப்பா.
செய்வனாச்சு கொண்டுட்டா. எதுக்கா செய்வன வச்சாங்க?
இடத்து பிரச்சனைனால என்ன செய்யணும் வச்சு கொண்டுட்டாப்பா.
சரி, டேய், நடந்த நடந்து போய் நீ செத்துட்டிய. உங்க சொந்தக்காரன் யாரும் வந்திருக்காங்களா இன்னைக்கு?
என் தம்பி வந்திருக்காப்பா, சித்தப்பா வந்திருக்காரு.
தம்பிகிட்ட பேசுறீங்களா? சித்தப்பாட்ட பேசுறீங்களா? தம்பிகிட்ட பேசுறீங்களா? யார்கிட்ட பேசணும்?
ரெண்டு பேரும் பேசுறப்பா.
சித்தப்பா முதல்ல வாங்க. சித்தப்பாட்ட பேசுங்க. நின்று பேசுங்க. அப்படி இப்படி வாங்க, இப்படி வந்து பேசுங்க. நின்று பேசுங்க. அப்படி பேசுங்க பவானிகிட்ட, மகள்கிட்ட.
ஆத்தா
சித்தப்பா,
நீ நல்லா இருக்கியாத்தா? நான் பெத்த மாதிரி போட்டி
நானே செத்துட்டேனப்பா, என்னை கொண்டுட்டாயப்பா.
இப்போ இவ்வளோ அழகாக இருக்கு.
என்னை ஊசி போட்டு கொண்டுட்டாயப்பா.
நான் நல்லா நல்லா.
என் பிள்ளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டோம்.
சரி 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 ஆத்தா, எல்லாரும் காப்பாற்றணும், காப்பாற்ற பேர
சரி, சித்தப்பாட்ட வேற எதுவும் பேசுறீங்களா? சரி, நீங்க போ சித்த.
இல்லப்பா, இல்லப்பா.
சரி, நீங்க போ சித்தப்பா. வாங்க தம்பி, இந்த பக்கம் வாங்க. கடைசியா பேசுங்க, அப்புறம் பேச முடியாது, அப்புறம் சாமி ஆயிருவாங்க. என்னென்ன கேட்கணுமோ பேசுங்க. அப்படி வாங்க, இப்படி வாங்க. என்ன கேட்கணுமோ அழுவாம பேசுங்க. என்ன பண்றது, நடந்ததை வச்சு. தம்பி வந்திருக்காரு, பேசுங்க அக்கா.
எப்பா அன்னைக்கு நான் வர சொன்னேன்லப்பா, நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டப்பா, நீ மெட்ராஸ் போறேன்னு சொல்லிட்டப்பா.
நீ சொல்லிட்டக்கா.
நீ வந்திருந்தா என்னை காப்பாத்திருப்பல்லப்பா.
கண்டிப்பா வந்திருந்தா காப்பாத்திருவா. கருப்பசாமி மாதிரி என்ன சூழ்நிலை மாத்தி விட்டுருச்சு.
என்னை காப்பாத்ததால நான் கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டப்பா.
சரி, ஏதோ ஒரு திசை புத்தி மாறி போச்சு, நடந்து நடந்து போச்சு, என்ன பண்றது?
இவன் வந்தானால என்ன ஊசியா போட்டு கொண்டுட்டாப்பா.
சரி, அழுவாம என்ன வேணும் பவானி உங்களுக்கு? ஏங்க என்ன வேணும் உங்களுக்கு?
என் பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கணுப்பா.
அக்காவா? சரி பேசுங்க அக்காட்ட. ஏன் வாய் திறந்து பேசுங்க, அப்புறம் பேச முடியாது.
சொல்லுக்கா.
என் பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கணுப்பா.
கண்டிப்பாக பார்த்துக்கிறேக்கா.
என் மகன் எனக்கு ஒரே ஒரு மகன்ப்பா.
சரிக்கா,
பாத்துக்கிறேன், பாத்து நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்லுங்க.
பார்த்துக்கிறேக்கா, நான் பார்த்துக்கிறேக்கா.
என் மகன் எனக்கு உசுருப்பா.
சரிக்கா, பார்த்துக்கிறேக்கா.
என் வீட்டுக்காரர் என்ன நினைச்சு அழுகுறாருப்பா.
என் தம்பி என்ன இருப்பான்னு சொல்லிட்டு தான்ப்பா வந்தேன்ப்பா. என் பிள்ளைகளை பாத்துக்கிறதப்பா நான் வந்தேன்ப்பா.
நான் பார்த்துக்கிறேம்மா.
நீ சாமியாயி வா, இப்ப பேயெல்லாம் வந்திருக்க சொல்லுங்க.
சாமி ஆகி வாக்கா வீட்டு வந்திருக்கா.
நல்லா கும்பிட சொல்லுவோம், கும்பிடுறோம், மாலை எடுத்து போடுவோம் எல்லாரும். இப்ப பேயா இருந்தா எப்படி காக்க முடியும்? பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சா? சரி, வந்து எவ்வளவு நாள் ஆச்சு இந்த பொண்ணு மேல, உன் நாத்தனா மேல?
நான் வந்து 6 மாசம் ஆச்சுப்பா.
6 மாசமா அந்த உடம்புல இருந்து என்னமா தொந்தரவு பண்ண பவானியம்மா?
கழுத்து வலிச்சுச்சுப்பா, ஊசி போட்டாப்பா.
அதனால அந்த வலியை கொடுத்தியா? வேற என்ன பண்ணீங்க?
இந்த கால் வலிக்கும்பா, எனக்கு நடக்க முடியாதுப்பா.
வலிக்குமா? சரி, வேற என்ன பண்ணீங்க?
நீங்க இடுப்பு வலிக்கும்பா.
வேற என்ன பண்ணீங்க?
வேற ஒண்ணும் பண்ணலப்பா.
இதெல்லாம் உங்க வேலை தானே. சரி, நீங்க போங்க, இப்போ நான் பேசிக்கிறேன்.
ஆமாப்பா.
நடந்து நடந்து போச்சு, ஏதோ சொத்துக்காக பண்ணி விட்டாங்க, நீங்களும் செத்து போயிட்டீங்க. அவங்க நல்லா இருந்து போறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னமேயாச்சும் உங்க பிள்ளைய, உங்க தம்பி, உங்க சித்தப்பா நல்லா இருக்கணும். நீங்க போயிட்டு சாமியாகி வரணும். பக்காவுக்கு என்ன வேணும் இப்ப?
மல்லிகைப்பூ வேணும்ப்பா.
மல்லிகைப்பூ யார்கிட்ட வாங்கிக்கிறீங்க? மல்லிகைப்பூ
நீங்களே தாங்கப்பா.
நான் தரவா, சித்தப்பாட்ட வாங்கிக்கிறீங்களா, இல்லை தம்பிகிட்ட வாங்கிக்கலாம்?
இல்லப்பா, நீங்களே தாங்கப்பா.
நானே கொடுத்துறவா? சரி, நானே தந்துடுறேன். கொண்டா நடக்கணும். இந்தாங்க, அருமையான மல்லி புடிங்க. இந்தாங்க மல்லிகைப்பூ பிடிங்க, நல்லா வச்சுங்க. அருமையான மல்லி வச்சுங்க. அக்காவுக்கு தம்பி வாங்கிட்டு வந்துடுவார், பாசத்தை வாங்கிட்டு வந்திருக்காரு. வைங்க வைங்க, நல்லா வைங்க, கொண்டையில வைங்க. பின்னூசி வேணுமா? யாராச்சும் பின்னூசி கொடுங்களே. இருக்கா?
ரோசாப்பூ வேணும்ப்பா.
ரோஜா பூ தர்றேன் தரேன். பின்னூசியை முதல்ல பின்னூசியை வைங்க. இருக்கா பின்னூசியை? இல்லை பிடிச்சிங்கக்கா, பிடிங்கக்கா. எனக்கெல்லாம் நீங்கள் சொந்தக்காரன் தான், நல்லா வச்சுங்க. அடுத்து ரோஜா பூ வைக்க பின்னூசி வேணும். அடுத்து இருந்தாங்க ரோஜா பூ, அருமையான ரோஜா மலர் பூ இருந்தாங்க. ரெண்டு கையாலையும் பிடிங்க. சந்தோஷமா? அக்காவுக்கு தம்பி வாங்கி கொடுத்துடா, சித்தப்பா வாங்கி கொடுத்துடா, வச்சுங்க. வைங்க வைங்க வைங்க, வைங்க. அழுவக்கூடாது, நடந்து நடந்து போச்சு, என்ன பண்றது? சாமியாகி வந்து குடும்பத்துக்கு நல்லது பண்ணுங்க, சரியா? சந்தோஷமா? சரி வைங்க, தலையில வைங்க. ரைட் ரைட், உளுத்து விட்டாச்சு. பேர் பவானியா?
என் பேர் பவானிப்பா.
பவானி, நல்ல அருமையான பேரு, அம்சமான முகக்கலை, மகமாய் வடிவம். இந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க படி பாவி. சரி போயிட்டு போறாங்க. சரி, நேரம் சத்தியம் மட்டும் எங்கே போறீங்க? அழுவக்கூடாது. எங்கே போறீங்க?
சுடுகாட்டுக்கு போறப்பா.
சுடுகாடு எந்த ஒரு சுடுகாடு? நீங்க உங்களை எரிச்சாலா போச்சாளா?
என்னை புதைச்சாப்பா.
புதைச்சாங்களா? எரிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன் எரிக்கல?
என்னை மதுரையில இருந்து கொண்டு வந்தாப்பா.
கொண்டு வந்து எரிச்சிருக்கணும்ல. அதான் ஆத்மா சீக்கிரம். சரி, நடந்து நடந்து போச்சு. இனிமேல் என்ன பண்றது? போச்சுட்டாங்க. ரைட்டு, சந்தோஷமா நடந்து நடந்து போச்சு. இனிமேல் இந்த உங்க பிள்ளைய எல்லாத்தையும் பார்க்கணும், செய்யணும். சாமியை வந்து நல்லது பண்ணி உங்களை எல்லாத்தையும் வணங்க சொல்றேன். நேரா உங்க சுடுகாட்டுக்கு போய் சீக்கிரம் பிரமாட்டம் வர வாங்கி சாமியை மாறி வாங்க. இப்ப சத்தியம் மட்டும் கிளம்புறீங்களா? வாங்க அப்படியே.
6 மாசத்துல வந்துருவாப்பா.
வாங்க, 6 மாசம் சாமியா வாங்க. பேயா வரணும் வாங்க. 6 மாசம் சாமியா வந்துருவாங்க. வாங்க, வந்து யாருக்கான தட்டி எழுப்பும், அப்புறம் போட்டா கூட கும்பிடுங்க. அப்ப வயசு கொடுத்த சமயம் தாத்தம் முதல்ல பூ எடுத்து போடுங்க. போகும்போது எடுத்துட்டு போயிருங்க. எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க, தூக்கி போடுங்க. போகும்போது எடுத்துட்டு போங்க. யாரும் கொடுக்குமா? நீங்களே எடுத்து போறீங்களா? வேணாம், நீங்களே எடுத்து போறியா? யாரும் கொடுக்க கூடாது, யாரும் எடுத்துறாங்க. வை. சமயத்து ஆத்தம்ம சத்தியமா, பாலி கர்ப்பமல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்காலும் சத்தியமா போறேன்.
சமயத்து மேல சத்தியமா, பாண்டி கருப்பு மேல சத்தியமா, கூப்பிடுற தெய்வத்து மேல சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். முக்கால் சத்தியமா போறேன்.
சத்தியம் அடிங்க.
சத்தியம்.
அடுத்து வாங்க, அடுத்து யாருன்னு பாத்துருமா? அடி வா, அப்படி வா, அப்படி வா, பண்ண அடி வா, வா பட்டினு வா, வா அப்படி. என்ன கையை எப்படி எப்படி பண்றீங்க? என்ன இது? என்ன விஷயம்? இப்படி இப்படி பண்ண என்ன விஷயம்? என்ன என்னன்னு சொல்லுங்க. நீங்க ஆனா பெண்ணா?
ஆணுப்பா.
ஆண். உங்க பேரு?
களஞ்சியம்பா.
களஞ்சியம். களஞ்சியம். ஆணுக்கு களஞ்சியம் பேர் வச்சிருக்காங்க. நீங்க அவ்வளவு சிறப்பா இருந்து களஞ்சியம்னு வச்சிருக்காங்க, நெற்களஞ்சியம்னு வச்சிருக்காங்க. என்ன கையை அப்படி பண்றீங்க? என்ன
கரண்ட்ல அடிபிடிச்சு
கரண்ட்ல அடிபடி செத்தியலா? எங்கேப்பா களஞ்சியம்?
கடையில்.
கடையில். எந்த கடையில? யாருக்கு கடையில?
எப்படி கடையில்
உங்க வீட்டு கடையில. இந்த ஓனர் அம்மா, நீங்க வந்து வேலை பார்க்கல அந்த கடையில? இது ஓனர் அம்மாவா? அப்படியா? அந்த கடையில எப்படி கரண்ட் அடிச்சு செத்திய?
நான் கரண்ட் நான்
நல்லா சொல்லுங்க.
வேலை.
கிரண்டு வேலை பார்க்க வந்தீங்க, ஏன் வாய் சிக்குது? போதையா? போதையில கரண்ட் வேலை பார்க்க போலாமா? நீ போதை அடித்தா மதிக்கட்டு போயிடும். போதையில எர்த்த வைக்கிறோமா, பீச வைக்கிறோமா, கரண்ட் வைக்கிறோமா? ஏன் எலக்ட்ரிஷியன் அப்படித்தானே? எர்த்த பிடிக்கிறோமா, கரண்ட் பிடிக்க தெரியாது.
நம்ம வேணாம்னு சொன்னாங்க.
அம்மா வேண்டாம்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் ஏன் போய் கிரண்டில் கை வச்சிய?
நான்
சொல்லுங்க. நான் சொல்லுங்க.
நான் எலக்ட்ரிக்
நீங்க எலக்ட்ரிஷியன் தான். போதைன்னா கரண்ட் பயப்படுமா? போதையில இருந்தா நீ போதை அடிச்சா எலக்ட்ரிஷியன் பயப்படுமா? சரி, நடந்த அந்த கரண்ட்ல எப்படி வந்துச்சு கரண்ட்?
வந்துச்சு.
வந்துருச்சு. தொட்டவனே போயிட்டியலா?
தொட்டா
அப்புறம்
ஒன்று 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 3 நிமிஷம்.
3 மணி நேரம், 3 நிமிஷம் தான் முடிச்சு முடிச்சு. அவ்வளோ போகல அந்த 3 பீஸாங்க. பல பல 3 பீஸ் போட்டு வச்சிருக்கியா எலக்ட்ரிஷியன் காலி பண்றதுக்கு. சரி போயிட்டு அவனா வந்தது நம்ம என்ன முடியும்? ஜாவா கொடுக்கும். வரணும் தடுக்கும் போது செத்து போயிட்டியாடா களஞ்சியா. இந்த அம்மா உனக்கு என்ன வேணும்
நம்ம நம்ம அந்த கடை
சொல்லு, நல்லா சொல்லு.
ஓனரம்மா.
ஓனர் அம்மா, ஓனர் அம்மா மேல வந்துட்டியா? எதுக்காக ஓனர் அம்மா மேல வந்த? நீ போதையில வந்து கரண்ட் அடிச்சு செத்த, உனக்கு வேலை போதையில வந்து தெரியாம வச்சு செத்து போயிட்ட. இந்த அம்மாட்ட எதுக்குடா வந்த நீ களஞ்சியம்?
அந்த அம்மா கடை வச்சு நான் தொந்தரவு பண்ணலப்பா.
ஓ, கடை வச்சிருந்ததும் தொந்தரவு பண்ணல. இப்ப கடை என்னாச்சு?
நான் விட்டுட்டேன்.
நீ தான் விட வச்சுட்டியா? அப்ப நீ சாமியா இருந்தாலும் கடை நடத்த முடியும். நீ தான் ஆளுகள்லாம் யாரையும் வர விடுறதில்ல. உன் வேலை தானே, வேலை செய்ய விடுறதில்ல.
ஆமாப்பா,
சாமான பொருளை கடை வைக்கிறாரு, டேஸ்ட் இல்லாம பண்றாரு கடைக்கு.
ஆமாப்பா.
அப்புறம் ஆளுன்னு தானே அவனை நடத்த முடியும். இவன் அவனை கும்பிடவன் என்ன பண்ணிட்டானா, இவன் வேற ஆட்சியம் பண்ணிட்டான். என்ன பண்ணிட்டான்
என் உயிர் போயிடுச்சுப்பா. நான் பண்ணலப்பா.
இவன்? என்ன பண்ணிட்டான்? அவனை கும்பிடவன் இருந்து எல்லாத்தையும் இவன் தான் கெடுத்தது, வேற ஒண்ணும் கிடையாது. நீ தானே கெடுத்தது.
நான் தான்ப்பா.
ஆனா நல்லவன நல்லவனை இப்படி வந்து கெதி பண்ணிட்டு போடுடா ஒரு ஓனரை வந்து. சரி ரைட்டு, நீ எதனால இந்த அம்மாவோட வந்த அப்புறம்?
நான் தனியா நின்றுட்டு இருந்தேன்.
ஓஹோ, கடையை கும்பிடுறதுனால இங்க இருந்தா கடை காலி பண்ணி தனியா இருந்துகிட்டு இருந்த.
நான் தனியா நின்றுட்டு இருந்தேன்.
சரி
இந்த அம்மா வந்தோடனே அந்த அம்மாட்ட
வந்துட்டீங்களா? நீ வந்து என்ன தொந்தரவு பண்ணப்பா களஞ்சியம்?
நமக்கு தூக்கமே வராது.
ஓ வேலை தானா? வேற என்ன பண்ண?
அவர் வீட்டுக்காரர் சண்டை போடுவான்.
ஏன் சண்டை போட வைக்கிற வீட்டுக்காரத்த?
நான் செத்துட்டேன்ல, அப்ப சண்டை போடணும்ல. அந்த அம்மாவை
அதனால சண்டை போடணும். சரி வேற என்ன சண்டை போடுவீங்களா?
நான் கூட்டிட்டு போகணும்ல.
கூட்டி ஏன் எங்கடா கூட்டிட்டு போன களஞ்சியம்? எங்கடா கூட்டிட்டு போன?
நான் போறேன், கூட்டிட்டு போகணும்ல.
கொஞ்சம் போறது கூட்டிட்டு போடணுமாம்டா. சரி உனக்கு மனசாட்சி இருக்காடா? நீ தண்ணியை பிடிச்சி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அவ்வளோ.
குடிகாரனுக்கு அப்படி பொண்ணு கட்ட மாட்டாங்க, குடிச்சதை தெரிஞ்சிருப்பான். சரி இருந்தும் கெட்ட செத்தும் கெட்ட. சரி நடந்தா இருந்து போச்சு, இந்த இடத்துக்கு வந்துட்ட. இந்த புள்ளியாட்டு போகணும், உனக்கு என்னடா வேணும்? என்ன வேணும் களஞ்சியம்?
சோறு.
சோறு வேணுமா? என் பசியில செத்தியடா? ஏன் சாப்பிட்டு வேலை பார்க்க வேண்டியதானே? வேலையை பார்த்துட்டு காசை போய் இன்னொரு கோட்டு போடலான்னு பார்த்தியா? பத்தியா வேலையை பார்த்து இன்னொரு ஓட்டுக்கு அடிச்சு போடலாம்னு நினைச்சிருக்கேன். சரி ரைட்டு, இப்ப சாப்பிட்டுட்டு தெம்பா போறீங்களா? இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருடா களஞ்சியம். என்ன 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 வேணும்? சரக்கு வேணுமா? ஐயோ சரக்கு வேணுமாமே. குடிகார பேர குடிதான் வேணும். தள்ளி நின்றா அப்படி இப்படி வாடா. அக்கா அப்படி குடிக்க கூடாது. சரக்குலயே அழிஞ்சு போயிட்டான். சரக்கை குடிச்சு குடி இப்ப எருத்து எது பீசுன்னு தெரியாம விட்டு கண்டு தெரியாம விட்டு மண்டையை போட்டா 3 நிமிஷமா பார்த்து வேலை செய்யணும். டீச்சர் ஆமா இந்தா சாப்பிட்றா. நீ எப்படி உடப்ப கோட்டை விட எப்படி உடப்ப எப்படி உடப்ப? ஐயா போடுறா அப்படி அருவாள. ஏ திறந்துட்டான்டா, முடி சுத்துன்னு நினைக்கிறேன்டா. என்ன அப்படின்னு நீ திறந்துக்க எனக்கு தெரியாது. நீ குடிக்காத தானே திறந்துக்க. சுத்து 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 திறந்துக்கிட்டே திறந்து வரவா? வாடா உன் பங்காளி திறந்து கூடா. கலைஞ்சி உன் பங்காளிடா வாடா. உன்னை சீனுக்கு இழுக்கல, திறந்து கூடாத. மாலை மணி எடுத்துக்கணும் பொம்பளை பிள்ளை. இங்க உன் பங்காளி பாரு. ஏய் இங்கடா உன் பங்காளி நிற்கிறான் பாரு. இல்லடா பங்காளி நிக்கல. களஞ்சியம் உன் பங்காளியை பாடுறா. இல்லடா பங்காளி நிக்கல.
உன்னை பிடிக்கலையாம்டா. இந்தா வாடகை மட்டும் எடுத்து கலைஞ்சே பொம்பளை பிள்ளை. முடியாது, இந்த வாடகை எடுத்துக்க போதுமா? ரைட், நல்ல வேண்டாம்.
நான்
நான் சொல்லு சொல்லு. அப்புறம் வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? சரி, சாப்பாடு கீழே போடுறான். இங்கே உட்காரு, இங்கே உட்காரு. தண்ணி போய் கண்ணு தெரிய மாட்டேங்குது, காயம் தெரிய மாட்டேங்குது. எப்படி நடந்து வந்தேன் கடை உட்கார விதியான இங்கே ஒரு நல்ல கடையில் வந்து கடையும் காலி பண்ணி எல்லாம் காலி பண்ணி இந்த சாப்பிட்றேன். தண்ணி கொண்டா போடுறீங்கல்ல களஞ்சியம் சாப்பிட்ற நல்லா. டேய் உன் மகளை சாப்பிட சொல்றேன்.
இந்த சாப்பிட்றேன்.
சொல்லுங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, உட்கார்றா, உட்கார வாடா, இங்கிட்டு வாடா, உட்கார்றா.
சாப்பிட்றீங்களா?
தண்ணி கொடு பங்காளிக்கு. பங்காளி இங்க உட்கார்றா, பக்கத்துல வாடா, கோட்டை பக்கத்துல போவாடா, இங்க வாடா. இடுப்புல சொல்ல போறான் அந்த பக்கம். பங்காளி சாப்பிடுங்கன்னு சொல்லு.
சாப்பிடுங்க.
பங்காளி சாப்பிடுன்னு சொல்றா.
பங்காளி என்ன அவங்கள கேளுங்க. பங்காளி என்ன?
பங்காளி நல்லா சொல்லிட்டான்டா.
பங்காளி சாப்பிட்றியா?
ஏன் பங்காளி என்னை விட்டு போடுறீங்களே?
ஏன் இப்படி விட்டு போறியா?
ஏன்டா விட்டுட்டு போனேங்கிறா? விட்டுட்டு போறீங்களா? இப்ப கூட்டி போச்சு அவனைய. ஏன்டா பங்காளி என்னை விட்டுட்டு போனேன்னு கேளு.
ஏன் விட்டுட்டு போன?
நீ என்னை காப்பாத்தலப்பா.
நீ தான் காப்பாத்தல போடாக்கிட்டு வாங்க வேற காப்பாத்தலையா?
காப்பாற்ற.
ஏன்டா பங்காளியை காப்பாத்தல?
சரி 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 சாப்பிடு.
நீ ஏன்டா காப்பாத்துற? இல்ல கட்டிங்கிற ஓசி கேட்டியா பங்காளிட்ட?
இல்லையே.
கேளு, வேணும்னு கேளு. கேளுடா,
சரி சரி.
கேளுடா,
கட்டிங்க எப்படி யோசிச்சு தருவாங்க அவங்க?
கேளு. நீ என்ன சொல்லணும்? பங்காளி கட்டிங் தரேன் கேளு.
கட்டிங் தரையில
அந்த வேலைக்கு மட்டும் வரக்கூடாது. நீ வேற மருதா வச்சுக்க, அந்த வேலை விட்டுறக்கூடாது. கொஞ்சோண்டு கேளு.
கொஞ்சம் கொஞ்சம்
நடுவில் ஒரு சொட்டு கிடையாது.
அதெல்லாம்
பங்காளி ஒரு போனாலும் பிரச்சனை இல்லை. நீ என்னை பார்க்கல, துணைக்கு வரல, நீனும் சேர்ந்து சேர்த்து இருந்தா உன்னை பிடிச்சிக்க.
ஆமாம் ஆமாம்.
நீ சாவ வரல.
எனக்கு தான் எனக்கு சாவு இல்லை.
கிரண்டர் நீனும் போய் பிடிச்சிக்கணுமா இல்லையா?
நான் எதுக்கு பிடிக்கிறேன்?
பங்காளியை காப்பாத்த தெரியாதா?
எனக்கு தெரியாது.
சரி ரைட்டு. வாடா களஞ்சியம், பங்காளிட்ட கொடுத்து விட்றா. வேண்டாம் வேணாம்.
கை கழுவணும்ல, கை கழுவணும்.
ஆமா ஆமா, பங்காளி கம்பு வச்சிருக்கான், கம்பு வச்சிருக்கான். பங்காளி விட்டு தனியா வர்றா வர்றான்னா பின்னு வரணும்டா.
இந்த வர்றாங்கல்ல
களஞ்சியம் பங்காளி போ பங்காளின்னு சொல்லு.
போறீங்களா?
என்ன போறியா? விருந்து வைக்க போறீங்களா?
இல்லை இல்லை, அது போகிறோம்ன்ற.
போங்கன்னு சொல்றா.
ஆ போறீங்களா?
ஏய் போங்கன்னு சொல்றா.
போங்க.
ஏய் போடா களஞ்சியம்.
போடா கலஞ்சியா.
ஆமா ரைட். களஞ்சியம் வேற என்னப்பா வேணாம்? நீ தொந்தரவு பண்ணாதான் போதும். நீ இனிமே போய் சாமியை மறிக்கங்கடா. ஏன்டா பேய அப்படி தொந்தரவு பண்றீங்க? உங்க தாய் பெற்ற தாய் மன வேதனை அடைஞ்சிருக்கு. உன் கூட பிறந்த சகோதரியும் போய் பாரு, சாமி ஆகி போயிரியா? சாமி ஆயிடுறியா? நேரா இங்கே ஒன்று எரிச்சால போச்சாங்களா? ஓ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எரிச்சிட்டா.
ஏழ்சாப்பா.
ரைட்டு, ஓகே, ரொம்ப சந்தோஷம். புண்ணியம் கிடைக்கணும். சீக்கிரம் சாமியை குடும்பத்துக்கு நல்லது பண்ணு. நேரம் சத்தியம் மட்டும் போறீங்களா? கலைஞர் நல்லா வேண்டாம். பங்காளி பங்காளி ஒரு கும்பிடு போடுறா.
பங்காளிக்கு 4 நாள் கும்பிடலாம் கும்பிடலாம்.
அண்ணா அறிவு கட்டணும் பேய எப்படா கும்பிட்ற?
சாமி சாமி ஆகி வரட்டு கும்பிடு.
சாமியா விரட்டி கும்பிடுது. வா வா அப்படி. சமையல் தாத்தா மலை சத்தியமா?
சமயம் ஆத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்பு மேல சத்தியமா, பாலடி கருப்பு மேல சத்தியமா, கூப்பிடுற தெய்வத்து மேல சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
பாலி கருப்பமலை சத்தியமா? பாலடி கருப்பமலை சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமலை சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். நான் பண்ணது துரோகம், நம்பிக்கை துரோகம், இனிமே வரமாட்டேன்.
நான் பண்ண துரோகம், நம்பிக்கை துரோகம், இனிமே வரமாட்டேன்.
முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால் சத்தியமா போறேன்.
தீர்த்த கொண்டா கிட்ட வாங்க, கீழே விழுந்தா பிடிக்கணும்.
இங்கிட்டு வாங்க. யாரு கீழே விழுந்தா மட்டும் பிடிங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை.
கீழே விழுந்தா பிடிக்கணும். உடம்புல இருக்க அத்தனை தீய சக்தி பிள்ளை சொல்லி அப்படி காத்திரலாம் ஓடி போய் உடம்பு கை கால் சுகத்தை கூட நல்லா சந்தோஷமா வாழ்ந்து.
இருங்க இருங்க இருங்க.
நீங்க இரு, நீங்க இரு, நீங்க இரு.
யாரோ ஒருத்தர் பிடிச்சா சரி. இல்லை இல்லை, நின்றுக்கிட்டே போதும்.
ஆ ஆ ஆ ஆ இந்த கை கால் வருங்க. அப்படி என்ன வருங்க, அப்படி என்ன வருங்க. அம்மா பேர் என்ன?
சவுந்தரவல்லிமா.
சவுந்தரவள்ளி. வீட்டுக்கார பேரு?
சரவணன்.
எந்த ஊரு?
காரைக்குடி.
உடம்பு நல்லா இருக்கா?
ஆ.
போய் உட்காருங்க. கொண்டா கொண்டா, தீரா தீரா தீரா.